வணக்கம். அரசியல் A To Z. Bihar பதினெட்டாவது சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பீகார் மாநிலம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் கொண்டனவை. பீகாரில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் தேவையுள்ளது. வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பீகார் சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டமாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. அன்றைய தினம் வாக்குப்பதிவு நூத்தி இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்றது. அந்த தேர்தலில் பதினெட்டு மாவட்டங்கள், மூன்று கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள், நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவானது. ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு போட்டியாளர்கள், அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு பூத் ஏஜெண்டுகள், நாலு லட்சம் வாக்குச்சாவடி பணியாளர்கள், நாலு புள்ளி ஐம்பது லட்சம் காவலர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள். வாக்குப்பதிவு அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் வாக்குப்பதிவானது. இரண்டாம் கட்ட தேர்தல் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. சட்டமன்ற தொகுதிகள் நூத்தி இருபத்தி இரண்டு, மாவட்டங்கள் இருபது, வாக்காளர்கள் மூன்று கோடியே எழுபது லட்சம், வாக்குச்சாவடிகள் நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, போட்டியாளர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டு, சாவடிகள் முகவர் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபது, பாதுகாப்பு காவலர்கள் நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம், தேர்தல் பணியாளர்கள் நாலு லட்சம். வாக்குப்பதிவு சதவீதம் எழுபது சதவீதம். பீகார் சட்டமன்ற தேர்தல் மொத்த வாக்காளர்கள் ஏழு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆண்கள் மூன்று கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சம், பெண்கள் மூன்று கோடியே ஐம்பது லட்சம். இதர தேர்ட் ஜெண்டர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வாக்காளர்கள். எஸ்சி எஸ்டி தொகுதிகள் மொத்தம் நாற்பது, பொது தொகுதிகள் இருநூத்தி மூன்று. களத்தில் முக்கிய கட்சிகள் R J D, J D U, B J P, I N C, L J S P போன்ற ஐந்து முக்கிய கட்சிகள் போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். முக்கிய இரண்டு கூட்டணிகள், ஒன்று இந்திய கூட்டணி, இரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி. முக்கிய கட்சிகள் ஆர்ஜேடி, ஜேடியு, ஐஎன்சி, பிஜேபி. நான்கு கட்சிகளுக்கிடையே கடுமையான போட்டி நடந்து வருகிறது. முக்கிய இரண்டு முகங்கள் தேஜஸ்வி யாதவ், இரண்டு நிதிஷ்குமார், மூன்று ராகுல் காந்தி, நான்கு நரேந்திர மோடி போன்ற நான்கு முக்கிய தலைவர்களுக்கு கடுமையான போட்டி நடைபெறுகிறது. பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று யார் அரசனை ஏறுகிறார்கள் என்பது தெரிந்துவிடும். புதிய புதிய நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள அரசியல் A To Z காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.